தேர்தல் அந்த வகையில் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கு உள்ள மாநில கட்சிகள் அங்கங்கே உள்ள மாநிலத்தில் கூட்டணி அமைச்சு போட்டி போடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வழக்கம் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு கூட்டணி. இன்னைக்கு மத்தியில் ஆளுகின்ற பிஜேபியும் இந்தியா முழுமைக்கு தேர்தல் நிற்காங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவங்க மூணாவது அணியாக நிற்காங்க. அவங்கள பற்றி நம்ம கவலை இல்லை. அதில் குறிப்பாக நம்ம தொகுதியில் அவங்க நம்மோட போட்டியிலே இல்லை. பிஜேபி நிற்கல, அவங்க யாரும் கூட்டணிக்கு ஏதோ சைக்கிளாக யாருக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால அதை பற்றி பேசி நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். நமக்கு எதிரின்னா திமுக தான். திமுக என்ன அண்ணா திமுகவுக்கு மட்டும் எதிரி இல்லை. நீங்கள் அதை நல்லா கவனிக்கணும். பத்திரிகையாளர்களும் ஊடகத்துறைக்கு சொல்லிக் கொள்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் எதிரி இல்லை, இன்னைக்கு நாட்டு மக்களுக்கே எதிரி என்று சொன்னால் இன்னைக்கு திமுக தான். இந்த தேர்தலுக்கு பிறகு அதான் நிலைமை இன்னைக்கு. ஏன்னா இப்ப நான் சொல்லிட்டேன், எம்பி தேர்தல் இந்தியா முழுக்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மக்கள் ஓட்டு போடும். மூணு வருஷத்துக்கு முன்னால் ஒரு தேர்தல் நடந்துச்சு, சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல் என்னன்னா நம்ம தமிழகத்துல யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நடக்கின்ற தேர்தல். தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தோம். நாங்க தேர்தலை சந்திக்கும் போது ஆளுங்கட்சியை தேர்தலை சந்திச்சோம், திமுக எதிர்கட்சியை தேர்தலை சந்திச்சு. ஆனா தேர்தல் முடிவுல ஒரு மாற்றம் ஆகி போச்சு. வெறும் மூணு சதவீத ஓட்டு தான், நிறைய ஓட்டு சதவீதம் இல்லை. மூணு சதவீத ஓட்டு வித்தியாசத்துல ஆட்சியை அண்ணா திமுக இழந்துச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு. அதை பத்தி நாங்க கவலைப்படலை. ஏன்னா அண்ணா திமுக ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால ஆட்சி அதிகாரங்கிறது எங்களுக்கு ஒன்றும் பெரிய அது மேல வேற ஆசையும் இல்லை, விருப்பம் இல்லை. நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மக்கள் பணி செய்வோம், எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் பணி செய்வோம். தேர்தலை சந்திச்சோம், மக்கள் தீர்ப்பளிச்சாங்க, தீர்ப்பை ஏற்றுட்டோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை. என்ன அதுக்கு பிறகு எந்த அரசாக இருந்தாலும் சொன்ன அரசு சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு நிறைவேற்றணும். அதான் ஒரு நல்ல ஆட்சிக்கு இலக்கணம், நல்ல முதலமைச்சருக்கு இலக்கணம். இந்த சகோதரி கூட சொல்லிச்சேன், அது நாங்களா சொன்னோம். போன தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற கனிமொழி அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த தேர்தல் நான் வெற்றி பெறுவேன், இருபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆவாருன்னு சொன்னிச்சு. சொன்ன மாதிரி அது நடந்துருச்சு. அந்த அம்மா ஜெயிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஆட்சி வந்துச்சு, அவங்க அண்ணனும் முதலமைச்சர் ஆகிட்டார். அந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. தமிழ்நாடு பூரா, இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் போற இடத்துக்கு பெண்கள் இப்போ மது விலக்கு அமல்படுத்தினாதான் இனிமேல் தாய் குலத்தை காப்பாற்ற முடியும். தமிழ்நாட்டில் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகி போச்சு. குடியை கெடுக்கின்ற அந்த குடியை ஒழிப்பதற்கு நாங்கள் எங்க அண்ணன் வந்த உடனே ஒரே கையெழுத்து நான் மது விலக்கை அமல்படுத்துவோம் என்று சொல்லி வாக்கு கேட்டவர் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் உங்களை சந்திக்க வருகை இருந்த கனிமொழி அவர்கள். உண்டா இல்லையா? தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. அது வேணா வீடியோ வேணா நாங்கள் அடுத்த தடவை எடுத்து காமிக்கோம். எல்லாருக்கும் டிவியில் வந்துச்சு, பேப்பர்ல வந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரி ஜெயிச்சாச்சு. அவங்க அண்ணனும் முதலமைச்சர் வந்துட்டாங்க. நடந்துச்சா? நடக்கல. நடக்காட்டாலும் பரவாயில்ல, முன்னால விட கடைகளின் எண்ணிக்கை அதிகரிச்சு இன்னைக்கு இது டவுன் இங்கே பரவாயில்ல, பெரிய பெரிய டவுன்ல மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை போன்ற தலைநகரில் ஷாப்பிங் மால்ல ஒயின் ஷாப், பார்க்கில் போய் ஒயின் ஷாப், பூங்கால பெரிய பூங்கால ஒயின் ஷாப், ஷாப்பிங் மால்ல, கல்யாண மண்டபத்தில், இப்படி எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப்பு இல்லாத இடம்னு உருவாக்கி மது விலக்க மதுவை அமல்படுத்துறதுல த அரசு அமல்படுத்துறத விட அதிகமான பிள்ளைகளை ஒரு ஒரு மாவட்டத்துக்காரர், கரூர் மாவட்டத்துக்காரர்களை போட்டு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி, அதனால அந்த பேருக்கு பத்து ரூபா பாலாஜின்னு பேர் வந்துச்சு. அவர் இன்னைக்கு பாருங்க, அதில் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சு அந்த குடும்பத்தை கொடுத்ததுனால அந்த ஆளு புழல் ஜெயிலில் இருக்கா. தேர்தல் வாக்குறுதி பூரா நிறைவேற்றாம மக்களை ஏமாத்தி நம்ப வச்சு கழுத்தெடுத்து மூணு வருஷமா சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. மது ஒழுங்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வாங்க போதைப் பொருள் நடமாட்டம் தமிழ்நாடு பூரா இன்னைக்கு போதைப் பொருள் தாராளமாக கிடைக்கும். இந்த போதைப் பொருள் வித்தது சரிதான். போதைப் பொருள் வித்தது யாரு? இந்த பையன், இவர் ஜாபர் சாதிக்குன்னு திமுக பொறுப்புல இருக்காரு. அவர் கூட யாருக்கா போட்டால? முதலமைச்சர் யாரு? ஸ்டாலின். இந்த பக்கம் யாரு இருக்கா சொல்லுங்க, நீங்க உங்களுக்கு தெரியல, உதயநிதி ஸ்டாலின். இப்படி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க, அவங்க கட்சியில உள்ளவங்க போதைப் பொருள் கடத்தி பிடிபடும் போது ரெண்டாயிரம் கோடி. அதுக்கு முன்னால இதெல்லாம் கொடுமை, கையில பிடிக்கவே சங்கடமா இருக்கு, அதான் தூரப்பட வேண்டியிருக்கு. ஆக ரெண்டாயிரம் கோடி பிடிபடும் போது மட்டும்தான் எத்தனாயிரம் கோடி கடத்துனாங்களோ ஆண்டவனத்தை வலிச்சு இன்னும் விசாரணை வருது, வரும்போது வெளியே வரும். அப்படி அரசை இன்னைக்கு சட்டவிரோதமான செயலை ஊக்குவிக்கிறதுனால இன்னைக்கு போதைப் பொருள் தடமாட்டம் எங்கனாலும் பெட்டி கடையில கிடைக்கி, பள்ளிக்கூடத்துட்டு கிடைக்கி, பூங்கால கிடைக்கி, கல்யாண மண்டபத்துல போனா கிடைக்கி, அவ்வளவு தாராளமா தமிழ்நாட்டுல புழங்கி தமிழ்நாடே இன்னைக்கு போதையில தள்ளாடுது. அதனாலதான் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத கொடுமை. ஐந்து வயது குழந்தையிலிருந்து எழுபது வயசு மூதாட்டி வரைக்கும் தனியா வீட்டுல இருக்க முடியல. அது காரணம் என்ன?
நடமாட்டம், போதைப் பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. பேப்பர் டிவி பார்த்தா வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. போன வாரமே நம்ம ஊர்ல கோவில்பட்டில் மட்டும் ஏழு வீட்டுல கொள்ளை நடந்தது. ஒரே வாரத்துல ஏழு வீட்டுல அன்னைக்கு சுபா நகர்ல ஒரே நாள்ல நூறு பவுன் ஒரு வீட்டுல கொள்ளை, மூணு பேர் தள்ளி அறுபது பவுன் கொள்ளை ஒரே நாள்ல. இப்படி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது வரைக்கும் நடந்துச்சு தமிழ்நாட்டுல. காரணம் போதைப் பொருள், இந்த மது விலக்கு தான் சகோதரி சொன்ன மாதிரி. ஆக இவ்வளவு கேடு கெட்ட ஆட்சி. இது மட்டும் இல்லை, விலைவாசி பாருங்க, கரண்ட் பில்ல பத்து வருஷமா நாங்க ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா கூட கூட்டல. எவ்வளவு கூட்டல? ஒரு பைசா கூட நாங்க கூட்டல. ஆனா இன்னைக்கு கரண்ட் பில்ல கரண்டை தொட்டாதான் சாக்கடிக்கும். ஆனா நமக்கு இன்னைக்கு கரண்ட் பில்ல பார்த்தாலே சாக்கடிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம முந்நூறு ரூபா நானூறு ரூபா கட்டணும். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கட்டுற மாதிரி கரண்ட் பில்லு. அரிசி விலை அழகா அண்ணா செல்லப்பாண்டன் சொன்னார். உதாரணத்துக்கு ஒரு அரிசி விலை மட்டும் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். விலைவாசி உயர்வு நாற்பது சதவீதம் கூடி போச்சு. ஆக சொன்ன சொல்ல நிப்பாட்டல, நம்ம கொண்டு வந்து திட்டத்தை நிப்பாட்டாங்க. இதுக்கு பிறகு தேர்தலை துணிச்சலா சந்திக்க வராங்கன்னா, எதை நம்பி வராங்கன்னா, சட்ட விரோதமா சம்பாதிச்ச கோடிக்கணக்கான பணம் அவங்ககிட்ட இருக்கு. என்ன பிஞ்சு போனா கடல் மக்களை என்ன செஞ்சிடலாம், விலைக்கு வாங்கிடலாம், சந்தையில வாங்கின மாதிரி நினைச்சுக்கிட்டு வராங்க. முந்நூறு கொடுக்கலாம், இரநூறு கொடுக்கலாம், மிஞ்சி போனா ஐநூறு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. நான் என்ன சொல்றேன், கொடுத்தா வாங்குங்க. இது பேசவே கூடாது, நாங்க பேசுறோம், வாங்க. ஏன்னா அது உங்க வரிப்பணம், உங்க நம்ம வரிப்பணம். வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வராங்க, வாங்கிட்டு. ஆனா பட்டனை போய் அமுக்கிறது நம்ம தானே அவங்க போறோம். பத்தொன்பதாவது தேர்தலில் போய் வாக்குச்சாவடியில பட்டன் நம்ம தானே அமுக்கும். நீங்க நம்மை ஏமாற்றிய அரசை, நம்மளை வஞ்சித்து ஆட்சிக்கு வந்துட்டு ஒண்ணுமே செய்யாத ஆட்சியை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பணும். எங்களோட கூட்டணி பிஜேபியில இருந்தோம், வேண்டான்னு வந்துட்டோம். ஏன் வேண்டான்னு வந்தோம்? அது தேசிய கட்சி, இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க, அவங்களோட இருந்திருக்கலாம். இருந்திருந்தா ஒன்னும் திரும்பி அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் வரலாம். ஆனா ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகள் சொன்னா அவங்க காது கொடுக்கல. காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கட்சி மீட்கிறது செயலன்னு பார்த்தார் எடப்பாடியார். இனிமே இவங்க சவகாசம் வேண்டாம், தமிழ்நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கிறவங்களோட நம்மளோட சவகாசம் வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம தனியா தேசிய கட்சிகளோடு பிஜேபி மட்டும் இல்லை, காங்கிரஸ் எதுவுமே தேசிய கட்சிகளோடு வேண்டாம்னு வந்துட்டோம். நம்ம விரும்புபவர்களோடு கூட்டணின்னு சொன்னா இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் விஜயகாந்த் இப்போ மறைஞ்சார்ல, அவருடைய கட்சி நம்மளோட இன்னைக்கு கூட்டணியில் இருக்கு. டாக்டர் கிருஷ்ணசாமி, கேப்டன் விஜயகாந்தும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம கூட்டணிக்கு வந்தாச்சுன்னா அது ராசியான கூட்டணி, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கூட்டணி நான் முத முதல்ல நிற்கும் போது நம்ம ஆட்சிக்கு வந்தோம். நம்மளோட சேர்ந்தவர் டாக்டர் சட்டமன்றத்துக்கு போனாரு. நம்மளோட சேர்ந்தவர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாரு. அதே போல இன்னைக்கு ஆதி தமிழர் பேரவை, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கு, புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள்ல, அதுபோல இங்கே உள்ள அமைப்புகள்ல நிறைய அமைப்புகள் நமக்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. இது ராசியான கூட்டணி, வெற்றி கூட்டணி. இந்த கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா அமைச்சாங்க. அதுல யார் இருந்தாங்கன்னா டாக்டர் விஜயகாந்த் இருந்தாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி இருந்தார். அது கூட இப்ப தான் சேர்ந்திருக்கோம். எனவே இது வெற்றி கூட்டணி என்பதை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிச்சாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.